மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள அறிவிப்புகள் வேலைவாய்ப்புகளை ஊக்குவிப்பதுடன் வளமான இந்தியாவை உருவாக்குவதற்கான களமாக அமையும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள மத்திய பட்ஜெட்டில் பல மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் பிரதமர் மோடி தமது சமூக வலைதள பதிவில் இந்த பட்ஜெட்டில் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதுடன் இளைஞர்களின் திறன்களை எளிமையாக மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் மற்றும் புதிய முயற்சிகள் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு அரசாங்க அறிவிப்புகளின் ஊக்க திட்டங்களை விளக்கவும், வலுவான பணியாளர்களை உருவாக்கவும் மற்றும் வேலைவாய்ப்பு வழங்கலை செயல்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மொத்தத்தில் இந்த பட்ஜெட் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கி இந்தியாவுக்கான விரிவான திட்டமாகும். கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டிற்கு 1,48,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மோடி அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முக்கிய துறைகளில் அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை கோடி காட்டுவதாக பட்ஜெட் உள்ளது. வேலைவாய்ப்புடன் கூடிய பயிற்சி திட்டங்கள் கூட்டு வளர்ச்சி மற்றும் வளமான சூழலை உருவாக்கும் ஒரு முக்கிய நகர்வை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக பட்ஜெட் விளங்குவதாகவும் மோடி தமது பதிவில் கூறியுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.